ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சில் ஃபோர் இன்ட்டு ஃபோர் உழவுக்கு வந்து எடுத்தால் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. அதாவது நண்பா, அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும், எந்த மாதிரி ஏரியாவுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதும் புரியும் நண்பா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ஹெச்பிக்கு மேலே உங்கள் ஏரியாவில் ஓடுது. எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு மேலே தான் நாற்பத்தி ரெண்டு பிளேடுக்கு அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எடுக்கலாம். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொட்டேட்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டு டு பதிமூணு ஆயிரத்து லோ ஃபஸ்ட்டில் போட்டு வச்சா போதும். டைமும் வண்டியும் வேகமாக போகும், உழவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது பீட்டோ பவர் அதிகம். ஆயிரத்தி இரநூறுவா எங்கள் சைடு. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டியில் எடுத்தோம் ஃபோர் இன்ட்டு ஃபோரு. பன்னெண்டாயிரம் தான் இதுலேயே வைக்கிறோம் சொல்ல போனால் ரொட்டேட்டருக்குலாம். இப்போ இந்த காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே உழவு ஓட்டுறதுனா பதிமூணாயிரம் ரூபாய் லோ ஃபஸ்ட்டு. அதே விதப்பு காடாக இருந்தால் லோ ஃபஸ்ட்டில் போட்டு பதினோராயிரம் ரூபாய். இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் கத்தி எடுத்து போட்டு சமாளிக்க முடியல. அந்த டெக்லஸில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது மணி நேரம் ரொட்டேட்டருக்கு கத்தி வந்ததுன்னா இது அறுபது எழுபதுலேயே தின்னுபடுது நண்பா. அதுக்கு இதுக்கும் முப்பது நேரம் முப்பது மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கத்தி தேயுது. ஆனால் ஃபினிஷிங்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் பயங்கரமாக இருக்குது. டெக்லஸில் ரெண்டு அளவு ஓட்டுற இடத்துல இது ஒரே அளவு ஓட்டினா வேலையே முடிஞ்சிடும்னு வச்சுங்களேன். ப்ரோ எங்கள் ஊரில் வந்து ரொட்டேட்டருக்கு வந்து ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ரோ அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம். ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு நாலரை கேரண்டி, அஞ்சு அஞ்சரைக்குள்ளே முடியும். ஈரக்காடாக இருந்தால் அஞ்சு அஞ்சரை இந்த மாதிரி ரொட்டேட்டருக்கு போகும். அதே செம்மண் காடு களிமண் காடே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்குது கட்டி காடு தான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாலரைலேருந்து அஞ்சு லிட்டருக்குள்ளே அடங்கும் நண்பா. அதே மாதிரி அஞ்சு கலப்பைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முந்நூறுரூவா வாங்கணும். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு லோ தேர்டு போட்டு பன்னெண்டாயிரம் ரூபாயும் வைப்போம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மணிக்கு ஒரு நாலரைலேருந்து ஆறு லிட்டருக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாழைக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கலப்பைக்கே வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு ஆறு தான் போச்சு. ரொட்டேட்டர் விட்டு ஓட்டுவோம், அது அப்படியே ஒரு வாரம் கழிச்சு காஞ்சதுக்கப்புறம் அப்படியே அஞ்சு கலப்பை விட்டு ரெண்டு உழவு ஓட்டுவோம். இருக்க வாழைக்கட்டையை வந்து அடியோட பேத்துக்கிட்டு வர்றதுனால லோடு அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படிங்கிற களிமண் காட்டுக்கு நாலரை அஞ்சு அதே மாதிரி தான் நண்பா. அஞ்சரை ஆறுனே வைங்க, ஆறு லிட்ரு போயிட்டாலும் மீதி மேலே இருக்கல அமௌண்ட்டு. ஃப்ரண்ட்கலப்பைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக லோடு வாங்காது வண்டி, மேக்ஸிமம் போய்கிட்டே இருக்கும். மணிக்கு நாலரைலேருந்து நாலரை தான், மூணு மூன்றரை நாலரை இந்த ரேஞ்சு. ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கு மேலேயும் போகும், ஆறரைக்கு மேலேயும் போகும் நண்பா. நீங்கள் பதினஞ்சு ஆர்பியை வச்சு லோ ஃபஸ்ட்டில் போட்டு ஃபுல் டெட்டு விட்டிங்கன்னா கூட புது கத்தியில் கடைசி ஓட்டையில் கழட்டி போட்டு வண்டி அசராத போகும். அதுக்குண்டான டீசல் இருக்கும். அதாவது நம்ம கூட ஒரு வேலை செய்கிறோம்னா நல்லா சாப்பிட்டு வரலைன்னா ஒரு வேலையை தெம்பாக செய்வோம். அந்த மாதிரி தான்மா ஜாண்டியரை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஜாண்டியரை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு டீசல் இழுக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்கா எந்த அளவுக்கு டீசல் இழுக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓடும்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. இதெல்லாம் ஓகே நண்பா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒரே வயலாக இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வயலுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை ப்ரோ. எங்கள் ஊரில் ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாறு காடாக இருக்கும். அதாவது பிட்டு பிட்டாக பிரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி காடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன காட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கட் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ரொம்ப சின்னதாக ரிவேஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் நண்பா, இதில் நீங்கள் வந்து ஓட்டுறதை பொறுத்து தான் மைலேஜ் போகும். முதல் காரணம் நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை லிட்டர் தான் டி ஒரு மணி நேரத்துக்கு போய்கிட்டு இருந்தது. இப்போ வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிருச்சா இருக்குது, மணிக்கு அஞ்சு லிட்டர்லாம் அசால்ட்டாக போகுது நண்பா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனீங்கன்னா சின்ன சின்ன ஏரியாவில் கட் ஆகாது. இந்த எலி தொந்தரவு கரெக்டுக்குள்ளேலாம் இருப்பாங்க பாருங்க ஒவ்வொருத்தங்க. கரெக்டாக ஒட்டி இல்லை வீட்டை சுற்றி புதராக இருக்கும், அங்கெல்லாம் எலி தொந்தரவு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் செட் ஆகாது நண்பா. எலி கிளி வந்து ஒயரை கடிச்சிருச்சுன்னா சென்சார் போயிடும். சின்ன கம்ப்ளைண்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் தான் வரணும். நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. அடுத்த மைனஸ் பாயிண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, சரி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓட்ட தெரிஞ்ச ஆளாக இருந்தால் இந்த மாதிரி ஆர்பிஎம் கரெக்டாக வச்சு மீடியமாக ஓட்டினோம்னா மைலேஜ் கரெக்டாக வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூறு மணி நேரத்தில் ஆயில் சர்வீஸ் பண்ணோம்னா இரநூறு மணி நேரம் சேர்த்து விட்டும் பண்ணலாம், ஐநூறு மணி நேரமும் சேர்த்து விட்டு பண்ணலாம். நான் பண்ணியிருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதனால தான் வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடுச்சு. இந்த டைம் பார்த்துடலாம் விடுங்க. அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மி நண்பா. சும்மா அதை பார்க்கணும் இதை பார்க்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. கடமைக்குன்னு ஓட்டலாம் ஜாண்டியரை பொறுத்த வரைக்கும். எப்படி ஓட்டினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் கரெக்டாக வச்சா மைலேஜ் ஓரளவுக்கு வரும். அதுவும் இன்னும் கரெக்டாக ஓரளவு கரெக்டாக ஓட்டி ஆர்பிஎம்மும் கரெக்டாக வச்சா மைலேஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பட்டாய் கிளப்பும் நண்பா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு தெளிவான வண்டி தான். ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுங்க, டூ வீல் டிரைவ் போகாதீங்க. மேலே ஒரு லட்சம் தான், இல்லைன்னா ஒரு அறுபதுனாயிரம் எழுபதாயிரம் தான் சேர்த்து வரும். எதுக்காக ஃபோர் வீல் டிரைவ்னா அந்த அறுபது ஹெச்பிக்கு உண்டான பவரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவில் தான் இருக்குது. டூ வீல் டிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது, வாய்ப்பே இல்லை. அதனால தான் நண்பா சொல்கிறேன். இந்த காடு பூரா ஓட்டி ஓட்டி டிப்பரில் தான் சோளம் கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். இப்போ போய் கொட்டுவோம் பாருங்கள். உள்ளே கொண்டு போய் கொட்டை காட்டி சீ சீன்னு ஆயிரும். எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா ஓட்டுறோம் ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டிகே. அதுக்கு ஈங்கிறானுவோ காட்டுக்காரங்கெல்லாம் கதறாங்க. ஏன்ப்பா அவ்வளோ ரேட்டா, அதுவும் உழவு தான் ஓடுது இதுவும் உழவு தான் ஓடுதுங்கிற மாதிரி ஓடுன்னு வச்சுக்கங்களேன். ஆ கட்டிங்க அண்ணனுக்கு ஒரு புகை போடு. ஓகே நண்பா, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஆள் பார்த்தா தொழில்ன்றக்கிறோம், முறத்தோட பார்ப்போம் நாளைக்கு. ஓகே, டீ வந்துருச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.